Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Taste Daily. Taste the Daily.
கொலை செய்யப்பட்ட armstrong குடும்பத்தினர் சிபிஐக்கு கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு வழக்கில் சம்பந்தப்பட்ட குற்றவாளியை, அதுவும் ஜுடிஷியல் கஸ்டடி, நீங்கள் சுட்டுட்டீங்கன்னா அப்போ எதையோ மறைப்பதற்காக காவல்துறை உங்களை சுட்டிருக்காங்கன்னு தான் எல்லாருமே நினைப்பாங்க. ஆற்காடு சுரேஷ் அவர் கொலைங்கிறாங்க, இன்னும் சில பேர் ஆருத்ரா இது அப்படின்னு சொல்கிறாங்க, இன்னும் சில பேர் ஆளுங்கட்சியை சேர்ந்த அமைச்சர் அவர் ம பெண் வந்து ஒரு காதல் திருமணம் பண்ணதில் armstrong அந்த ஆணுக்கு உதவி செய்தார் அப்படிங்க, அதனால் வந்திருக்கலாம்ங்கிறாங்க. இப்படி பல சந்தேகங்கள் இருக்கும்போது ரெண்டாவது தப்பிச்சு ஒன்னாலாம் நீங்கள் சுட முடியாது. தப்பிச்சு ஒன்றா கால்களில் சுடலாம், உடம்புல சுடவே மாட்டான். தப்பிச்சு ஒன்று ஒன்றெல்லாம் சுட்டுட்டாங்கன்னா எல்லாம் திருநாட்டு போட்டு எல்லா காவல்துறை அதிகாரியும் ஜெயிலுக்கு தான். ஒரு குற்றவாளி துப்பாக்கி தூக்கிறான், உடனே நீங்கள் சுட்டு கொண்டு வர முடியாது. ரைட் ஆஃப் செல்ஃப் டிஃபென்ஸ் என்ன சொல்லுது தெரியுமா? ஹைகோர்ட்ல இருந்து நிச்சயம் அதை விட மாட்டாங்க. ஹைகோர்ட்டில் உள்ள ஜட்ஜுங்களும் மனிதர்கள் தானே, அவங்க எப்படி பார்ப்பாங்க தெரியுமா? அந்த குற்றவாளியை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்ப்பாங்க. குற்றவாளி மோசமான குற்றவாளி, சமுதாயத்துக்கு ஆபத்துள்ள குற்றவாளின்னா கண்டுக்காம விடுவாங்க. ஆனால் இதை விட மாட்டாங்க. சட்டம் தெரியாத சட்ட அமைச்சர் பேசியிருக்கார். தப்பிச்சு போனால் துப்பாக்கியில் சுடாமல் வேடிக்கை பார்ப்பாங்களான்னு ஒரு சட்ட அமைச்சர் பேசுகிறாருன்னா அவர் சட்டம் படித்தாராங்கிறதே எனக்கு இப்போ சந்தேகமாக இருக்குது. ரகுபதி தப்பிச்சு போனால் சுட்டுருவீங்களா? ரகுபதிகிட்ட கேட்குறேன், யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது?
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அதாவது கடந்த ஒரு பத்து நாட்களாகவே வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவாக இருக்கட்டும் இல்லை பொதுமக்கள் எல்லாரும் மத்தியிலையும் வந்து ஒரு பரபரப்பான ஒரு செய்தி என்னன்னா armstrong ஓட கொலை. அதில் ஒரு பதினோரு பேரை கைது பண்ணாங்க. அதில் முக்கியமான ஆள் தான் அந்த திருவெங்கடம்னு சொல்லிட்டு ஒருத்தர். அவரை இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துட்டு என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. வில்லேஜ் வில்லாஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம ஆட்டு தொட்டி தாண்டி புழல் கிட்ட. ஸோ அந்த என்கவுண்டர் எப்படி பார்க்குறீங்க சார்? என்ன நடந்துச்சு, என்ன எப்படி இருந்திருக்குன்னு?
என்கவுண்டருங்கிறது காவல்துறைக்கு புதுசல்ல, காலங்காலமாக நடந்துக்கிட்டு வரக்கூடியது. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா காவல்துறை அதிகாரிகளை தாக்கும்போது இது பண்ணும்போது தான் என்கவுண்டர் பண்ணுவாங்க. நாளாக நாளாக அந்த என்கவுண்டரோட கான்செப்டே மாறி போச்சு. அதுக்கப்புறம் சமூக விரோதிகள், கூலிப்படைகள், ரவுடிகள் இவங்களெல்லாம் வந்து என்கவுண்டர் பண்ணி ஒரு பயமுறுத்தல் உருவாக்கணும், பயத்தை உருவாக்கணுங்கிறதுக்காக பண்ண ஆரம்பித்தாங்க. பாம்பேலெல்லாம் பார்த்தீங்கன்னா தாதாக்களின் ஆதிக்கம் ரொம்ப அதிகம் இருந்தது. அதுக்கப்புறம் போலீஸ் நாற்பது நாற்பத்தேழு என்கவுண்டர் போட்டாங்க. அதுக்கப்புறம் தாதாக்கள்லாம் கொஞ்சம் அடங்குனாங்க. அதுக்கப்புறம் அது ஒரு இதாகிடுச்சு, ஒரு முக்கியமான ஒரு ஆயுதம் ஆயிடுச்சு. அதனால் ப கூலிப்படை ரவுடிகளெல்லாம் சுட்டு இது பண்ணால் தான் ஒரு நாட்டில் அமைதி இருக்குங்கிறதுக்காக காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறையை நிறையா என்கவுண்டர் பண்ணாங்க.
ஆரம்ப கட்டத்தில் எம்ஜிஆர் சிஎம்மாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தருமபுரியில் வந்து நக்சலைட்டுகள் உருவாகுறாங்க. நக்சலைட்டுகள் ஆதிக்கம் அதிகம் இருக்குன்னு உடனே வால்டர் தேவாரம் அப்போ காவ அந்த அதிகாரியாக இருந்தார். அவர் தான் என்கவுண்டர் எல்லாம் ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் அவர் ஆரம்பித்த என்கவுண்டர் அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் விஜயகுமார் ஐபிஎஸ் அவர் கமிஷனராக வந்தார். வீரப்பன் இதை பிடிச்சவர். அவர் வந்து பதினோரு என்கவுண்டர் போட்டார். அதுக்கப்புறம் திரிபாதி அவரும் என்கவுண்டர் பண்ணியிருக்காரு. பொன்மாணிக்க வேலு நிறைய என்கவுண்டர் பண்ணியிருக்காரு. ஆனால் நான் இது எல்லா என்கொயரிக்கும் இப்போ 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 இந்த என்கவுண்டர் அப்பெல்லாம் நான் காவல்துறையில் இருந்திருக்கேன். இந்த என்கவுண்டர் எப்படி எப்படி நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, சமூக விரோதிகள், ரவுடிகள் இவங்களை வந்து என்கவுண்டர் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு அடக்க பயத்தை உருவாக்கணும். ஆனால் இப்போ நடந்த என்கவுண்டரை அதோட மு நம்ம கம்பேர் பண்ண முடியாது. இது ஒரு வழக்கில் சம்மந்தப்பட்ட நபர் அவர். அதுலேயும் அந்த வழக்கு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா பல சந்தேகங்களுடன் இருக்குது. பாதிக்கப்பட்டவர் armstrong, கொலை செய்யப்பட்ட armstrong குடும்பத்தினர், நண்பர்கள், அவர் சார்ந்த கட்சியினர் எல்லாம் சிபிஐக்கு போகணுன்னு கேட்குறாங்க. எப்போதுமே ஒரு வழக்கில் எப்போ சிபிஐக்குன்னு கேட்பாங்கன்னா, ஆளுங்கட்சி மேலே டவுட் இருந்தால் தான் சிபிஐ கேட்பாங்க. ஆளுங்கட்சி மேலே டவுட் இல்லைன்னா சிபிஐ கேட்க வேண்டியதில்லை, நம்ம போலீஸே அதை விசாரிச்சிருவாங்க. சிபிஐக்கு கேட்க வேண்டி கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு வழக்கில் சம்பந்தப்பட்ட குற்றவாளியை, அதுவும் ஜுடிஷியல் கஸ்டடி, நீதிமன்ற காவலிருந்து எடுத்துட்டு வந்தவங்களை நீங்கள் சுட்டுட்டீங்கன்னா அதை வந்து அவன் தாக்க வந்தான் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் மக்கள் நம்ப மாட்டாங்க. அப்போ எதையோ மறைப்பதற்காக காவல்துறை உங்களை சுட்டிருக்காங்கன்னு தான் எல்லாருமே நினைப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சந்தேகத்தை உருவாக்குவதற்கு காவல்துறை காரணமாகிவிட்டது. அது மிகப்பெரிய தப்பு அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா அந்த வழக்கில் வந்து ரெண்டு மூணு கோணங்களில் சந்தேகம் இருக்குது. அந்த ஆற்காடு சுரேஷ் அவர் கொலைங்கிறாங்க, இன்னும் சில பேர் ஆருத்ரா இது அப்படின்னு சொல்கிறாங்க, இன்னும் சில பேர் ஆளுங்கட்சியை சேர்ந்த அமைச்சர் அவர் ம பெண் வந்து ஒரு காதல் திருமணம் பண்ணதில் armstrong அந்த ஆணுக்கு உதவி செய்தார் அப்படிங்க, அதனால் வந்திருக்கலாம்ங்கிறாங்க. இப்படி பல சந்தேகங்கள் இருக்கும்போது வழக்கில் மூளையாக செயல்பட்டவரே காவல்துறை சுட்டுட்டு அதை நியாயப்படுத்த முடிச்ச இப்போ முயற்சி செஞ்சாங்கன்னா நம்ம அதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறது. அதனால் இந்த என்கவுண்டர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு என்கவுண்டர் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
சார், இப்போ நீங்களும் போலீஸ் போலீஸில் வந்து நிறைய ட்ராவல் பண்ணியிருப்பீங்க. ஒரு கைதியை கூட்டிகிட்டு வரதுன்னா ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்கன்றப்ப எப்படி கூட்டிகிட்டு வரோம்? ஏன்னா ஒரு கை விலங்கு கூட இல்லாமல் எப்படி கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படிங்கிறது.
இல்லை, கொலை கைதியை ரொம்ப பாதுகாப்போட துப்பாக்கி ஏந்தியவங்கெல்லாம் வச்சு தான் கூட்டிகிட்டு வருவாங்க. நீங்கள் இப்போ ஹைகோர்ட்டில் வந்து நீங்கள் நின்று பார்த்தீங்கன்னா தெரியும். ஹைகோர்ட்டில் இதில் நீதிமன்றத்திலிருந்து ரிமாண்ட் எக்ஸ்டென்ஷனுக்கு கூட்டிகிட்டு வருவாங்க. ஒரு குற்றவாளிக்கு பத்து போலீஸ் வருவாங்க. எல்லாம் கிண்டல் அடிப்பாங்க. குற்றவாளி ரெண்டு பேர், இருபத்தஞ்சி போலீஸ் கூட வராங்கன்னு கிண்டல் அடிப்பாங்க. அது கிண்டல் அடிக்கிறது இல்லை. அவர்கள் வந்து நீதிமன்ற காவலில் இருக்கக்கூடியவங்க தப்பிச்சு ஓடிடுவாங்க, வழக்கு வந்து இது இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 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 குற்றவாளிக்கே பத்து பதினஞ்சு பேரை கூட்டிகிட்டு வராங்க நீதிமன்றத்தில். அப்போ காவல்துறை நீதிமன்ற காவலில் எடுத்தாங்கன்னா எவ்வளோ பாதுகாப்போடு கொண்டு போகணும்? அது ஒன்று. ரெண்டாவது, இதை எடுத்தாங்க, ஆயுதத்தை எடுத்தாங்க, அதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் இல்லை.
ஏன்னா அவங்க விட்ட இடத்துக்கும் அவங்க சுட்டுட்டேன்னு சொல்லி ஒரு இடத்துல பிடிச்ச இடத்துக்கும் குறைஞ்சது ஒரு பத்து கிலோமீட்டர் வித்தியாசம் தூரம் இருக்குது சார். புளியந்தோ அதாவது ஆட்டுத்தொட்டியில் வந்து தப்பிச்சான்னு சொல்கிறாங்க, புழலில் இருக்க வில்லேஜ் வில்லாஸ்ன்ற இடத்துல தான் பிடிச்சிருக்கேன்னு சொல்கிறாங்க. இரண்டுக்கும் இடையில பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் தூரம் இருக்குது. இந்த பத்து கிலோமீட்டர் எப்படி அவர் வந்தார், எப்படி தப்பிச்சு போனார் அப்படிங்கிறது
அதான் எந்த விளக்கமும் சரியாக இல்லைங்கிறது தான் எங்களுடைய கருத்து. ரெண்டாவது, தப்பிச்சு ஒன்றாலாம் நீங்கள் சுட முடியாது. தப்பிச்சு ஒன்றா கால்களில் சுடலாம், உடம்புல சுடவே மாட்டான். ஏன்னு கேட்டிங்கன்னா சத்துடக்கூடாது, தப்பிச்சு ஓடுறவங்கள உயிரோடு பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான். தப்பிச்சு ஒன்று ஒன்றெல்லாம் சுட்டுட்டாங்கன்னா எல்லாம் திருநாட்டு போட்டு எல்லா காவல்துறை அதிகாரியும் ஜெயிலுக்கு தான் போகணும். என்கவுண்டர்லேயே எப்படி தெரியுமா, ரைட் ஆஃப் செல்ஃப் டிஃபென்ஸை தான் நீங்கள் இது பண்ணணும். புரியுது? அது அது வந்து உங்களுடைய உங்களுக்கு உயிருக்கு பாதுகாப்பு வர்ற பட்சத்தில் தான் நீங்கள் ஒருத்தரை சுட முடியும். போலீஸுக்கும் அதுதான் விதி. உங்களுக்கு அதனால தான் எல்லா என்கவுண்டர்லேயும் பார்த்தீங்கன்னா இப்போ இன்ஸ்பெக்டருங்க, டிஎஸ்பி, எஸ்ஐ எல்லாம் கையில் கட்டு போட்டு டிவியில் போ போஸ்ட் கொடுப்பாங்க. என்ன அடித்தாங்க, காவ இந்த குற்றவாளி என்ன கொலை செய்ய முயற்சித்தான், அதனால் நான் சுட்டுட்டேன்.
ஏன்னா இவரத்துலேயுமே வந்து சொன்னாங்க என்னை வந்து சுடுறதுக்கு முயற்சி பண்ணாங்க அப்படின்னு.
சுடுறதுக்கு முயற்சி பண்ணுனா சுட்டு கொல்ல முடியாது. சட்டம் தெரிஞ்சுக்கணும். எல்லா காவல்துறை அதிகாரியும் போய் சட்டத்தை படிங்க. இந்தியன் பீனல் கோடு என்னென்னு நான் உங்களுக்கு கிளா சொல்லி கொடுக்குறேன் பாருங்கள். சும்மா நீங்கள் பாட்டுக்கு ஒரு குற்றவாளி துப்பாக்கி தூக்கிறான், உடனே நீங்கள் சுட்டு கொண்டு வர முடியாது. ரைட் ஆஃப் செல்ஃப் டிஃபென்ஸ் என்ன சொல்லுது தெரியுமா? ரைட் ஆஃப் செல்ஃப் டிஃபென்ஸ், நீங்கள் கொடுக்குற தாக்குதல் உங்களுக்கு எப்படிப்பட்ட தாக்குதல் வந்ததோ அது அதுக்கு இணையான தாக்குதலை தான் நீங்கள் கொடுக்க முடியும். சுட முயற்சி செஞ்சானா நீங்கள் கொண்டு வர முடியாது, அது இணையான தாக்குதல் இல்லையே. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தன் செருப்பு கழட்டி உங்களை அடிக்கிறான், நீங்கள் அவனை சுட்டுட்டு செல்ஃப் டிஃபென்ஸுன்னு சொல்ல முடியாது. செல்ஃப் டிஃபென்ஸில் வர இணையான தாக்குதல் சட்டத்தில் அதை போய் பாருங்கள், எல்லோரும் படித்து பாருங்கள். வீராபுரத்தில் ட்ரைனிங் கொடுக்குறாங்களே, அந்த லா கொடுக்குறாளுங்க ஒழுங்காக கொடுக்குறாங்களான்னு எனக்கு தெரியலை, போய் பார்க்க சொல்ல. நான் ஏன்னா நானே வீராபுரம் ட்ரைனிங் போயிருக்கேன், எஸ்ஐங்களுக்கெல்லாம் நான் ட்ரைனிங் போட்டுக்கு போயிருக்கேன். அப்போ மூட் கோர்ட்டுங்கிறத நான் போய் எடுத்திருக்கேன். கோர்ட்டு எப்படி இயங்கும், அதில் காவல்துறையை சேர்ந்தவர்கள் எப்படி அதை நடந்துக்கணும், அந்த கோர்ட்டில் எப்படி கேள்விகளுக்கு பதில் சொல்லணும், எப்படி கேஸை டீல் பண்ணணுங்கிற ட்ரைனிங்கெல்லாம் நான் போய் கொடுத்துருக்கேன் மூட் கோர்ட்டுன்னு. அதனால் சொல்கிறேன், இவங்க ஒழுங்காக அந்த சட்டத்துறையால் இருக்கிற பயிற்சியை ஒழுங்காக கொடுக்கணும். எடுத்தோடனே என்னை சுட வந்தால் சுட்டுட்டேங்கிறது பொறுப்பற்ற பேச்சு. சட்டத்தை அது சட்டம் அதை ஏற்றுக்கொள்ளாது. அப்படிதான் அவங்களுக்கும் காயம் வந்திருக்கணும், அதுக்கு தான் காயங்களை உருவாக்குவாங்க. ட்ரீட்மெண்ட் எடுத்த மாதிரிலாம் காமிப்பாங்க.
நாங்கள் இருந்தபோது இருந்த காவல்துறையிலே இதுதான் சட்டம். இப்போ ஒருவேளை சட்டத்தை மாற்றிருக்காங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. சட்டத்தை மாற்றினா பார்லிமெண்ட்டில் தான் மாற்றணும், அது மாதிரி மாற்றிருக்காங்களான்னு தெரியல.
சார் அதே மாதிரி இன்னொரு கேள்வி என்ன சார், அவரே வந்து சரண் சரண் அடைந்தவர் எப்படி தப்பிச்சு போகணும், ஏன் தப்பிச்சு போகணும் அப்படிங்கிறது இன்னொரு கேள்வி.
அது சொல்ல முடியாது, அது சொல்ல முடியாது. சரணடைஞ்சிட்டாங்க, தப்பிச்சு போகணும் அப்படிங்கிறது வந்து சில சமயங்களில் தப்பிச்சு போகக்கூட முயற்சி செய்யலாம். தப்பிச்சு போனால் முயற்சி செய்கிறதுக்கு அதை கொன்னுட்டு நாங்கள் என்கவுண்டர்னு சொல்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு தான் சொல்கிறேன். தப்பிச்சு எப்படி தப்பிக்க முடியும்னு நீங்கள் கேட்குற கேள்வியை நம்ம கேட்க முடியாது. ஏன்னா எது வேணாலும் நடக்கலாம் குற்றவாளிகள் விஷயத்தில். அவன் ஒரு கொலையவே பண்ணுறான்னா என்ன வேணாலும் பண்ணுவான். அவனை நியாயப்படுத்த முடியாது, அவனுக்கு சாதகமாக நம்ம பேசவும் கூடாது. அந்த குற்றவாளிக்கு நம்ம சாதகமாக பேசக்கூடாது. ஏன்னா ஒரு சமூக விரோதி, ஒரு உயிரை கொன்னவன், அவனுக்கு சாதகம் பேசக்கூடாது. ஆனால் காவல்துறை என்கவுண்டருங்கிற இதை வந்து இதில் இவ்வளவு அஜாக்கிரதையாக அவங்க விட்டதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு தான் என்னுடைய வாதம்.
என்ன
என்கவுண்டர் தப்புங்கிறதுல என்கவுண்டர் இந்த வழக்கில் பண்ணியிருக்கவே கூடாது. அவன் உயிரை காப்பாற்றிருக்கணும். அவன்கிட்டருந்து பல ரகசியங்களை வந்து கொண்டு இது பண்ணும். இவன் தான் மூளையாக செயல்பட்டவன், இவனுக்கு நிறையா பணங்கள்லாம் கொடுத்ததா சொல்லப்படுது, பணத்தை கொடுத்தது யார், கொலைக்கு மூளையாக இருந்தது யார், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முக்கியமான குற்றவாளியை நீங்கள் கொன்னுட்டீங்கன்னா எப்படி வரும்? அப்போ முக்கியமான குற்றவாளியை நீங்கள் கொன்னுட்டீங்கன்னா ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக செயல்பட்டீங்களோங்கிற சந்தேக பார்வை உங்கள் மேலே விழுகுமா இல்லையா? காவல்துறைக்கு அது மிகப்பெரிய களங்கத்தை உருவாக்குமாகும் இல்லையா? அந்த பொறுப்பு வந்து காவல்துறை அதிகாரிகளுக்கு இருக்க வேண்டாமா? இதுதான் என்னுடைய கேள்வி.
ஏன்னா எல்லா
நான் ஒரு சமூக பார்வை, நான் எப்போவுமே காவல்துறையில் இருந்தேன்னா காவல்துறைக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே பேசுகிறது தப்புங்கிறேன். நான் காவல்துறை செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டணும். ஒரு சமூக பார்வையாளராக தான் நான் இப்போ பேசுகிறேன். ஏற்றுக்கொள்ள முடியாதது இந்த என்கவுண்டருங்கிறது தான் என்னுடைய. அது வந்து குற்றவாளிகளுக்கு ஆதரவாக பேசுகிறோம்னு அர்த்தம் இல்லை. காவல்துறையின் செயல்பாடு இப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத காவல்துறைக்கு உணர்த்துவதற்காகத்தான் நான் அதை சொல்கிறேன்.
ஏன்னா மற்ற கட்சி தலைவர்களுமே வந்து குற்றவாளிக்கு ஆதரவாக பேசல சார், அவங்களும் இதே கருத்து தான் சொல்றாங்க. என்னன்னா நீங்க ஏன் கொன்னீங்க, அவர் தான் வந்து ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துருக்காருன்னு போலீஸ் தரப்புல இருந்தே ஒரு நியூஸ் வந்து வெளியிடுறாங்க. அவர் தான் முக்கியமான ஆளு, அவர் தான் வந்து ஃபாலோ பண்ணாருன்னு. அவரை யார் ஃபாலோ பண்ணான்னு சொல்றது கண்டுபிடிக்கிறதான உங்களோட வேலை, அதுக்கு முன்னாடி ஏன் அவங்களை கொன்னீங்கன்னு சொல்லி எல்லா கட்சி தலைவருமே இதை பத்தி பேசிட்டாங்க சார். ஆனா ஆளுங்கட்சியிலிருந்து armstrong இறந்ததுக்கு அப்புறமும் அந்த போய் பார்த்ததோட சரி, அதுக்கப்புறம் அதை பத்தின எந்த ஒரு பேச்சுவார்த்தையுமே கிடையாது, எந்த இதுலையுமே உள்ள வரவே இல்லை.
ஆளுங்கட்சியிலேருந்து பேசியிருக்கிறாங்க. யார் பேசியிருக்கான்னா சட்டம் தெரியாத சட்ட அமைச்சர் பேசியிருக்கார். சட்ட அமைச்சர்னு சொல்கிறாரு, தப்பிச்சு போனால் துப்பாக்கியில் சுடாமல் வேடிக்கை பார்ப்பாங்களான்னு ஒரு ம சட்ட அமைச்சர் பேசுகிறாருன்னா அவர் சட்டம் படித்தாராங்கிறதே எனக்கு இப்போ சந்தேகமாக இருக்குது. ரகுபதி ஏன்னா தப்பிச்சு போனால் சுட்டுருவீங்களா? ரகுபதிகிட்ட கேட்குறேன், தப்பிச்சு போனால் சுட்டுருவீங்களா? யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது? அதனால் ஆளுங்கட்சி வந்து அதை சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காங்க. சில கா காவல்துறை அதிகாரிகளும் அதை சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. பொறுப்பு இல்லாதவங்க, ஓய்வு பெற்ற அதிகாரிகள் கூட சில பேர் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. அப்போ மனிதர்களாக நீங்கள் இருக்கணும். காவல்துறை ஓய்வு பெற்ற அதிகாரிகள்ங்கிறது ரெண்டாம் பட்சம். அடிப்படையில் ஒரு மனிதனாக இருந்து பேசுங்க. ஒரு முக்கியமான கொலை வழக்கு, அதில் உண்மையை கண்டுபிடிக்கணும். அந்த உண்மையை கண்டுபிடிச்சாதான் இறந்தவர் குடும்பம், இறந்தவருக்கு நம்ம வந்து ஜஸ்டிஸ் கொடுக்கணும்ல, நீதி கிடைக்கணும்ல. இறந்து போன ஆம்ஸ்ட்ராங்குக்கும் அவர் குடும்பத்தினருக்கும் அவங்க அவருடைய நண்பர்களுக்கும் நம்ம நீதி கொடுக்கணுமே. அந்த பொறுப்பு காவல்துறைக்கு இருக்குல்ல.
ஏன்னா மக்களுக்கும் அந்த ஒரு புரிதல் கிடையாது.
அந்த மக்கள் அதை தான் மக்களுக்கு புரிதலை கொடுக்கறதுக்கு பல பேர் இதை ஆதரிச்சும் பேசுகிறாங்க.
எல்லாம் ஆதரித்து பேசவும்,
அதெல்லாம் வந்து ச அது வந்து உண்மையிலேயே வந்து அவங்களுக்கு சமூக பொறுப்பு இல்லை, இவர் ஆதரித்து பேசுகிறவங்களுக்குங்கிறது தான். அவங்க இங்கே முன்னாடி காவல்துறையில் இருந்தவங்களை விட இந்த என்கவுண்டரை பற்றி நான் பல ஆராய்ச்சி எல்லாம் பண்ணியிருக்கேன், புஸ்தகமே எழுதியிருக்கேன். என்கவுண்டர் சரியாக தப்பாங்கிறத இன்டர்நேஷ்னல் லெவலில், சர்வதேச லெவலில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நான் அதில் கொண்டாந்து என்கவுண்டர் ரைட்டாக தப்பாங்கிறதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறேன். அந்த அடிப்படையில் தான் நான் அந்த கருத்தை சொல்கிறேன். சும்மா நீங்கள் காவல்துறையில் வேலை செஞ்சுட்டு வெளில வந்துட்டால் உங்களுக்கு என்கவுண்டரை பற்றி எல்லாம் தெரியும்னு அப்படின்னு அர்த்தம் இல்லை. என்கவுண்டர்னால் வெளிநாடுகளில் நடக்குதா, ஏன் நடக்குது, எப்படி நடக்குது, என்ன ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுறாங்க, அங்கே சட்டம் என்ன சொல்லுது, இந்தியாவில் அது எப்படி நடக்குது, எப்படி தவறாக உபயோகப்படுத்தப்படுது. குஜராத்திலெல்லாம் ஒரு பதினெட்டு பத்தொம்பது வயசு பொண்ணு என்கவுண்டரில் சுட்டாங்க. அதனால் இங்கே நடக்கக்கூடிய என்கவுண்டரை நம்ம மற்றவங்களோட கம்பேர் பண்ண முடியாது. இங்கே இருக்கக்கூடிய போலீஸ், பிரிட்டிஷ் போலீஸ் வந்து சில விஷயத்தை விட்டுட்டு போனான். நம்ம போலீஸ் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இன்றைக்கி வர வராங்க. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இந்த என்கவுண்டர் இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் இல்லை.
ஏன்னா சட்டத்தின் இறுதியில தான் உயிர் உயிர் எடுக்கிறதுக்கான ஒரு அதிகாரமே வந்து இருக்குன்றப்போ, ஆரம்ப கட்டத்தில் எப்படின்றப்போ அதுக்கான ஒரு எந்த ஒரு நடவடிக்கையுமே கோர்ட் சைட்ல இருந்துமே வரல.
இல்லை, சில கொடூர குற்றவாளிகள் இருப்பாங்க. அஞ்சு லட்சம் கொடுத்தா கொலை பண்ணுறதுக்கு இன்றைக்கும் நிறைய பேர் இருக்காங்க. பத்து லட்ச ரூபா கொடுத்தா கொலை பண்ணுறதுக்கு இருக்காங்க. அவங்களெல்லாம் என்கவுண்டர் போடுறீங்கங்கும்போது அதை யாருக்கும் கேள்வியும் கேட்க மாட்டாங்க. ஒரு வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்கும் போது தான் இந்த கேள்வி எழுது. இல்லைன்னா பத்து லட்சம் கொடுத்து கொலை பண்ணுறவனா போலீஸ் ஏன் சுட்டேன்னு கேட்க முடியுமா? ஒரு தடவை பீகாரில் சில குற்றவாளிகள் போய் நன்ஸ், கிறிஸ்டின் நன்ஸ், கிறிஸ்தவ பெண் பாதி அவங்க அவங்கள வந்து கேங்கில் இது பண்ணிட்டாங்க, பா பாலியல் பலாத்காரம் ஒட்டுமொத்தமாக. அப்போ பீகார் போலீஸ் பிடிச்சி அந்த குற்றவாளிகள் எல்லாம் கண்ணில் ஆசிடு ஊற்றி குருடாக்கிட்டாங்க. அந்த டைமில் ஒரு சர்வே எடுத்தாங்க பப்ளிக்கிட்ட, இந்த கண்ணில் குற்றவாக்க ஊற்றி அவங்கள கண் கண் பார்வை எடுத்தது சரியா அப்படின்னு. அப்போ நிறைய இது எப்படி கொடுத்தாங்கன்னா, வேறு ஏதாச்சும் தண்டனை கொடுத்துருக்கலாம், கண்ணில் வந்து ஆசிடை ஊற்றி கொடு கொடுத்தது மிக கொடூரமான விஷயம் அப்படின்னு தான் பப்ளிக்கே வந்து மெஜாரிட்டி சொன்னாங்க. ஸோ பப்ளிக் மத்தியிலையும் கொடூரமான குற்றவாளிகள் தாக்கப்படணுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதில் மனிதாபிமானத்தோடு இருக்கணும். எனக்கு தெரியும் எப்படி இப்படி மோசமான குற்றவாளிகள் இருக்காங்கங்கிறத நான் நிறைய இதில் பார்த்துருக்கேன். அதனால் அவர்கள் இப்படி கொல்ல தான் வேணுங்கிறதுல வந்து மாற்று கருத்து இல்லை. ஆனால் சூழ்நிலை, சந்தர்ப்பம் இதெல்லாம் வச்சு எத்தனையோ இப்போ பொன்மாணிக்கவெல்லாம் பார்த்தீங்கன்னா எட்டு பத்து என்கவுண்டர் போட்டார். ஒவ்வொரு என்கவுண்டர்லேயும் ஒரு நியாயம் இருந்தது, வாயவே திறக்க முடியாது. காரணம், கொல்லப்பட்டவர்கள் அவ்வளோ மோசமானவங்க. ஆனால் இவரும் மோசமானவர்கள்னாலுமே இவர்கள் ஒரு வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள், வழக்கில் பல கேள்விகள் இருக்கின்றன. அந்த கேள்விகளுக்கு இந்த சமுதாயத்திற்கு நாம் விடை சொல்ல வேண்டிய கடமை உணர்வு வந்து காவல்துறைக்கு இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான வழக்கில் வந்து என்கவுண்டர் அப்படிங்கிறதை ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிறது தான் என்னுடைய வாதம்.
ஆனால் இது கோர்ட் சைட்லேருந்து ஏதாவது ஒரு இது திருப்பி கேட்டிருக்காங்களா?
நிச்சயம் கேட்பாங்க. ஹைகோர்ட்லேருந்து நிச்சயம் அதை விட மாட்டாங்க. ஹைகோர்ட்டில் வந்து நிறைய விஷயங்கள் என்கவுண்டர்லாம் சி ஹைகோர்ட்டில் உள்ள ஜட்ஜுங்களும் மனுஷங்க மனிதர்கள் தானே. அவங்க எப்படி பார்ப்பாங்க தெரியுமா? அந்த குற்றவாளியை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்ப்பாங்க. குற்றவாளி மோசமான குற்றவாளி, சமுதாயத்துக்கு ஆபத்துள்ள குற்றவாளின்னா கண்டுக்காமல் விடுவாங்க வேணும்னே அந்த வழக்கில். ஏன்னு கேட்டீங்கன்னா அவன் மோசமானவன், சமுதாயத்திற்கு ஆபத்துள்ளவன். ஆனால் இதை விட மாட்டாங்க. ஒரு வழக்கு இருக்குது, அதில் சந்தேகங்கள் இருக்குது, சிபிஐ கேட்குறாங்க. இதை வந்து சாதாரணமாக உயர்நீதிமன்றம் பார்க்க மாட்டார்கள்ங்கிறது தான் என்னுடைய கருத்து.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Taste Daily. Taste the Daily.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.